ஹாய், ஹலோ, வணக்கம். இது ஜீவன் மீடியா யூடியூப் சேனல். நான் உங்கள் விஜய் அருண்குமார். இன்னைக்கு இந்த ஸ்டேட்மெண்ட்டில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்களை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். அவருடைய நினைவிடத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. முருகன் மேல் பக்தி பாடல்களை பாடி அநேக சொற்பொழிவு ஆற்றிய திருமுருக கிருபானந்த வாரியாரை குறித்து ரொம்ப நம்ம விவரமாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போது அவருடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிருபானந்த வாரி. அவர் பிறந்தது வேலூர் மாவட்டம் காட்பாடி அருகே உள்ள பாலாற்றங்கரையில் அமைந்துள்ள காங்கேய நல்லூரில் அவர் பிறந்தார். 11 பிள்ளைகளில் நாலாவதாக பிறந்தவர். ஐந்தாவது வேளையில் திருவண்ணாமலையில் பாணபத்திர தேவர் மடத்தில் சிவலிங்க தாரணம் செய்விக்க பெற்றார். தனது சங்கீத ஞானத்தால் திருப்புகழ், தேவாரம், திருவாசகம் தோத்திரங்களை இசைத்துள்ளார். அதை இசையோடு கூட பாடினார். திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்கள் சைவ சித்தாந்தத்தில் மிகவும் புலமை பெற்றவர். அதிலே மிகவும் புலமை பெற்றவராய் உள்ள அவர் நிறைய விஷயங்களை திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்கள் மக்களோடு அவர் அதை பகிர்ந்து கொண்டுள்ளார். இவருடைய சிறப்பு அம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லோரையும் போல அவருடைய சொற்பொழிவில் நிறைய பேர் சொற்பொழிவு ஆற்றிருக்காங்க. ஆனால் இவருடைய சொற்பொழிவு வித்தியாசமானது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குட்டி கதைகள் மற்றும் நகைச்சுவைகளை நயம்பட சொல்வது இவருடைய மிக மிக சிறப்பாகும். கேட்கிற எல்லோரையும் அந்த சொற்பொழிவுகளை கேட்கிறது மாத்திரமல்ல, அதில் உள்ள அர்த்தங்களை புரிந்து கொள்ள சிறு சிறு கதைகள், நகைச்சுவை காரியங்களை சொல்லி அதை திறம்பட புரிய வைக்க அவர் புலமை பெற்றவர். அது மாத்திரமல்ல, அவருடைய நிறைய அவர் திறமைகளை அவர் கொண்டுள்ளார். பாமர மக்களும் புரிந்து கொள்ளும்படியாக 500க்கும் மேற்பட்ட ஆன்மீக மனங்கவலும் கட்டுரைகளை அவர் எழுதியிருக்கிறார். அது மட்டும் இல்லை, ஒன்று ரெண்டு இல்லை, ஏறத்தாழ 150 நூல்களை அவர் இயற்றியுள்ளார். ரொம்ப ஒரு பிரமிப்பான ஒரு காரியம்தான். ஒரு சொற்பொழிவாராக இருந்து கிட்டத்தட்ட 150 நூல்களை அவர் இயற்றியது மிகவும் சிறப்பு. அதில் ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவனருட்செல்வர், கந்தவேல் கருணை, ராமகாவியம், மகாபாரதம் ஆகியவை மிக மிக குறிப்பிடத்தக்கவையாகும். முருகனை குறித்ததான பக்தி பாமாலைகளை அவர் திறம்படி பாடுவதில் வல்லவர். அவருடைய சொற்பொழிவில் இடையே ஜனங்களை ஏற்கும் வகையாய் அநேக காவியங்களை அவர் அதனோடு கூட நம் புரிந்து கொள்ளும்படியாய் அதை நமக்கு சொல்ல அவர் வல்லவராய் இருக்கிறார். இவருடைய மறைவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1993 அக்டோபர் 19ஆம் தேதி வாரியார் அவர்கள் லண்டனுக்கு சொற்பொழிவாக பயணமானார். அங்கே லண்டனில் எல்லா சொற்பொழிவுகளும் அவர் முடித்துவிட்டு 1993 நவம்பர் 7இல் இந்தியா வரும்பொழுது அவர் பயணத்திலேயே இந்த உலகத்தை விட்டு அவர் மறைந்தார்.
வாரியார் அவர்களை, நம்மை விட்டு மறைந்த வாரியார் அவர்களை சிறப்பிக்கும் வகையாக அவர் பிறந்த வேலூர் மாவட்டம் காட்பாடி அருகே கிருபானந்த வாரியாரை சிறப்பிக்கும் வகையில் அவருக்கென்று கோயில் ஒன்று கட்டப்பட்டிருக்கிறது. கூடவே நினைவிடமும் அங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ நம்மோடு வாழ்ந்து, நம்ம இருக்கிற அந்த காலகட்டத்தில் நம்மோடு கூட வாழ்ந்து மறைந்த திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்களை, அவருடைய காரியங்களை நாம் அறிந்து கொண்டோம். இன்னும் அநேக மகான்கள் நம்மோடு வாழ்ந்து மறைந்திருக்கிறார்கள். அவர்களை பற்றியும் இந்த ஜீவன் மீடியாவில் தொடர்ந்து நாம் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் அருண்குமார். நன்றி.